ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். செப்டம்பர் மாத ராசி பலன் 2025ஆம் ஆண்டு ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும்? மாத பலன்கள் பார்க்கக்குள்ள உங்களுக்கு கோள்கள் எப்படி இருக்கு அதை வச்சு பார்க்குறோம். ஏன்னா டெய்லி நீங்கள் பார்க்கக்குள்ள எப்படி காலண்டரில் எப்படி பார்க்குறீங்களோ அதே மாதிரி தான் மாச பலன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போல்லாம் வந்து பாருங்க, எல்லாருக்குமே ஜோதிடம் வந்து புரிய ஆரம்பிச்சுது. அதற்கு காரணம் என்ன? சந்திராஷ்டமம் அந்த ஒரு நாளே எல்லாருக்கும் அதை வந்து உணர்த்த வைக்கிறது. சந்திராஷ்டமத்தில் தான் உங்களுக்கு அவ்வளோ கஷ்டங்களை கொடுக்குறார் சந்திரன். அதே மாதிரி தான் பிளானட்டோட பொசிஷன் உங்களுக்கு மாதம் மாதம் நல்லதையும் பண்ணும், கெட்டதையும் பண்ணும். சரி, இந்த மாதம் என்ன நல்லதெல்லாம் நடக்கும் ரிஷபத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வேலை, தொழில், இது பொருளாதாரம், இந்த மூணுமே வந்து சிறப்பாக இருக்கும். எப்படி சார் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்க்கக்குள்ள 2ல குரு பகவான் இருக்காங்க. அப்போ 2ல குரு பகவான் இருந்தால் உங்களுக்கு சிறப்பாக வேலையை செய்வார், பணத்தை கொடுப்பாரு. இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டுறீங்கன்னா அந்த வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சம்பளம் வருவதற்கான காரணத்தையும் இவர் தான் ஏற்படுத்தி கொடுப்பார். 2ல குரு இருந்தால் கல்யாணம் நடக்கும். கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய தடங்கள் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் கிளியராக உங்களுக்கு வந்து கொடுப்பாரு. கிளியர் பிக்சராக வந்து உங்களுக்கு ரிஷபத்துக்கு குரு தான் ஃபர்ஸ்ட் யோகத்தை தரக்கூடியவர் இந்த மாதம். அடுத்ததாக உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். இப்போ சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 5ஆம் இடம், அதாவது உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருந்தார். அந்த 3ஆம் இடத்துலேருந்து அப்படியே வந்து 4ஆம் இடத்துக்கு வருவார். அப்போ 4ஆம் இடத்துக்கு வரக்குள்ள நிறைய நன்மைகளையும் அவர் வந்து செய்வார். ஸோ வீடு, மனை, சொத்து, சுகம், வாசல் இதெல்லாம் வந்து அதிகமாக கிடைக்கக்கூடும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் காதலர்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்க போறீங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயங்கள்லாம் நடக்க போகுது. இப்போ அதே மாதிரி பாருங்க, 5ஆம் வீட்டின் அதிபதி புதன், புதன் தான் காதலை சொல்லக்கூடிய, அவரும் இந்த சூரியனோட சேரக்குள்ள நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடும். குறிப்பாக வந்து வெளிநாடு, வேலை, தொழில் இதில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு குருவின் பார்வை எங்கெல்லாம் விழுது, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், பணம், லாட்ரி இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வரக்கூடும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாகவே நீங்கள் இருப்பீங்க. ஒரு தொழில் பண்ணுறீங்க, அந்த தொழிலில் இது வரைக்கும் கொஞ்சம் நஷ்டங்கள் இருந்துச்சு, இப்போ அந்த கஷ்ட காலங்கள்லாம் தீருமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு குரு தான் சிறப்பாக வேலை செய்வார். எப்போவுமே நம்ம என்ன எடுப்போம்னா 2, 9, 11 இந்த இடத்துல நமக்கு சுபக்கோள்கள் இருக்கணும். அதாவது கடவுளுடைய நேரடி ஆசீர்வாதம் கிடைக்கிறது இந்த இடம்தான். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு இந்த மாதம் 2ல வந்து உங்களுக்கு வந்து குரு வந்து இருப்பார். 9ஆம் இடத்தை கனெக்டிங் பண்ணுவார். 11ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவான் இருக்காரு. அப்போ சிறப்பாக இருக்குமா? அப்போ உங்களுக்கு லாபாதிபதி லாபத்தில், அதாவது லாபத்தை தரக்கூடிய சனி அங்கே நிற்கக்குள்ள கண்டிப்பாக பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். புதுசாக தொழில் தொடங்க போறீங்களா? தொழில் தொடங்குங்க. அது வந்து சாதாரண கடையிலேருந்து பெரிய கடை வரைக்கும் நீங்கள் வந்து பண்ணலாம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாகனத்தை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறாங்க இல்லையா, லாரி டிரைவர், ஆட்டோ டிரைவர், காரு கால் டாக்ஸி போட்டு ஓட்டுறாங்க, சொந்தமாக இந்த டிராவல்ஸ் வச்சுருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் பாருங்கள் இந்த மாதம் நல்ல வருமானம் வந்து நல்லாவே வரக்கூடும். நிறைய டிராவல்ஸ் வந்து போவீங்க, டூரிசம் அதிகமாக உங்களுக்கு வரக்கூடும். ஏன்னா வந்து சுக்கிரனுடைய அந்த மாற்றங்கள் வந்து இந்த மாதம் சிறப்பாகவே உங்களுக்கு வேலை செய்யும். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் குழந்தை பாக்கியத்துக்கு எதிர்பார்க்குறீங்களா? கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடும். ரெண்டில் குரு நிற்கக்குள்ள குரு தான் குழந்தை, அந்த குழந்தையை கொடுக்கக்கூடியவர் குரு தான், புத்திரக்காரகன். அவர் ரெண்டில் நிற்கக்குள்ள குடும்பம் அப்படின்ற குடும்பஸ்தானத்தில் அவர் வர்றாரு. அப்போ குடும்பத்தில் துள்ளி விளையாடுவதற்கு ஒரு குழந்தையை வந்து கண்டிப்பாக கொடுப்பாரு. அப்போ கரு உருவாக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பள்ளி மாணவர்களுக்கு வந்து ஸ்டடீஸில் வந்து நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஹைலி ஸ்கோர் பண்ணலாம். ஸோ நீங்கள் இது வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லேசியாக ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் கொஞ்சம் எனர்ஜி லெவல் பூஸ்ட் அதிகமாகும். ஏன்னா சூரியன் வந்து 4ஆம் இடத்துக்கு வரார். அப்போ 4ஆம் இடத்துல சூரியன் வரக்குள்ள அடிப்படை கல்வி இந்த 12ஆம் வகுப்பு வரைக்குமே இருக்கு இல்லையா, 1லேருந்து 12 இந்த மாணவர்கள்லாம் சிறப்பாக இருப்பீங்க. ஸோ இந்த மாதத்தில் நல்ல ஸ்கோரும் நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வீடு, இந்த வீடு கான்செப்டை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லிட்டோம். இந்த சூரியன் 4ஆம் இடத்துல நிற்குள்ள நகரப்புறங்களில் வீடு வாங்குவீங்க. ஸோ உங்களுக்கு ஈஸியாக லோன் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனியாக வீடு கட்டுறதுக்கான பிளான்லாம் ரிஷபராசிக்காரங்க தான். அதாவது அழகான வீடு யாருக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரிஷபராசிக்கு தாங்க இருக்கும். ஸோ அவங்களாம் வந்து பாருங்கள் இந்த மாதம் நல்லா வீடு கட்டுவீங்க. ஸோ மொத்தத்தில் இந்த மாதம் சிறப்பாக தான் இருக்கணும். விவசாயம் செய்யக்கூடியவர்கள் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இட விவசாயமும், அப்போ சூரியன் இருக்குள்ள அறுவடை சிறப்பாக இருக்கணும். புதுசாக நீங்கள் வந்து விவசாய தொழிலில் வந்து நல்ல லாபத்தையும் பார்க்கலாம். உங்களுடைய உற்பத்திக்கு நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக நீங்கள் வந்து நேரடியாக உங்களுடைய பொருட்களுக்கு விலையை வந்து போடலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல லாபத்தையும் இந்த மாதம் வரக்கூடும். அரசியலில் உள்ளவங்க, சினிமாவில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரபலமாகலாம். அப்போ பிரபலமாகறதுக்கு இந்த ரிஷபத்துக்கு வந்து பாருங்கள், நம்ம சொன்ன அந்த 2, 11 எப்போதுமே மாத கோள்களில் நமக்கு நல்லது பண்ணக்கூடிய கிரகங்கள் இதில் இருக்கணும். அப்போ தான் நம்ம ஜெயிப்போம். ஸோ அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ப்ரேயர்ஸ் வந்து பண்ணுங்கள், குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு அதிர்ஷ்டம் சொல்லிட்டோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காதல், கல்யாணம், இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த காதலிக்கிறவங்களுக்குலாம் கல்யாணத்தில் போயிட்டு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த மாதம் ஃபுல்லாகவே பாருங்கள் பாசிட்டிவாக தான் இருக்கும். ஸோ அப்போ 90% சிறப்பு பாசிட்டிவ் தான். நெகட்டிவ்னா 10%. இப்போ 10% நெகட்டிவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து சனி பகவானுடைய அந்த பார்வையை வந்து 11ல் அவர் நின்னாலுமே கிட்டத்தட்ட உங்களுடைய அந்த 5ஆம் இடத்தெல்லாம் பார்ப்பார். அதனால கொஞ்சம் சோர்ந்து போவீங்க. அது மட்டும்தான் கொஞ்சம் டயர்ட்னஸ் அதிகமாக இருக்கும். அது வந்து உடல்நிலையில் வந்து டயர்ட்னஸ், இது மட்டும்தான் கொஞ்சம் பாதிப்பு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவு கொஞ்சம் ஏற்படும். அதில் கொஞ்சம் வயசானவங்க பார்த்துக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த 90% வந்து உங்களுக்கு பூஸ்ட் எனர்ஜி வந்து மற்ற கோள்கள் நிச்சயமாக தரக்கூடும். நிச்சயமாக நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுத்து செப்டம்பர் மாதம் நீங்கள் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், மகாலட்சுமி பிரேயர் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.